கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நாளைக்கூட வார்த்தை எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல் என்றார். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றது அது நிறைவேறும் அப்படின்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, 12ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனத்துல, இஸ்ரவேல் வம்சத்தாரின் நடுவில் இனி சகல கள்ள தீர்க்க தரிசனமும் முகஸ்துதியான குறி சொல்லுதலும் இல்லாமற் போகும். இஸ்ரவேல் வம்சத்தை குறித்து கர்த்தர் சொல்றாரு, கள்ள தீர்க்க தரிசனமும் குறி சொல்லுதலும் முகஸ்துதியும் இல்லாமல் போகும் அப்படின்னு. ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காருன்னா அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். சூழ்நிலை நம்ம பார்க்க கூடாது, கர்த்தர் செய்வாரா அப்படின்னு நம்ம யோசிக்க கூடாது. அவர் என்ன சொல்றாரோ அது செய்ய வல்லவராக இருக்கிறாரு. நான் சொல்றது யாருன்னா, உலகத்தை படைத்த நம்மளை படைத்த இயேசு கிறிஸ்து. அப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இடத்துல, வம்சத்தார் இடத்துல இருந்து முகஸ்துதியும் கள்ள தீர்க்க தரிசனமும் வெளியேறும், இனி இல்லாம போகும்னு சொல்லியிருக்காரு. கர்த்தர் நம்மளுக்கு என்ன வார்த்தை கொடுத்திருக்காரோ அது நிச்சயமா செய்து முடிப்பாரு. நம்ம செய்வதெல்லாம் கர்த்தருக்கு பயந்து வாழணும், அவருக்கு உண்மையா இருக்கணும், அவர் வார்த்தையை நிறைவேற்றத்தக்க நம்ம கிரியை செய்யணும், பரிசுத்தத்துல வாழணும், விசுவாசத்துல இருப்போம். அவர் செய்து முடிக்கணும் என்றால் நம்மளும் கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்போம். கர்த்தர் மையப்படுவதாக. ஆமென்.